இந்த ஒட்டுமொத்த கடலையுமே ஒரு குப்பை காடாக மாட்டி வச்சிருக்காங்க.
அப்ப நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக உழைக்குது, மற்ற கட்சிகள்லாம்.
இன்னைக்கு 850 மீனவர் செத்துருக்கானே. எனக்கு வந்து வாக்கு மட்டும்தான் முக்கியம், நான் வென்றதான் முக்கியம், என்னோட அடுத்த தலைமுறை வரணும், என்னோட மகன் வரணும். அப்ப இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்ல. எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய துறைமுகத்தை கட்டி அங்கு நீங்க அதானி போன்றவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா,
வணக்கம். நாளைக்கு திருநெல்வேலியில kadal amma manadu நடக்க போகுது. இந்த மாநாடு எதுக்காக நடக்குது சார்?
இல்லை, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு. இது முக்கியமாக இந்த கடல்சார் உயிரினங்களுக்காகவும் கடலில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளுக்காகவும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அவசியமான ஒரு மாநாட்டை அண்ணன் Seeman அவர்கள் நாளை நடத்த இருக்கிறாங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேறு யாரும் இதை வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதோட முக்கியத்துவமும் சரி, இதோட பேரழிவையும் சரி, எதையுமே வந்து தன்னுடைய சுயநல லாப நட்ட கணக்குகளாக பார்க்குறாங்களே தவிர இந்த மண்ணுக்காகவும் அடுத்த தலைமுறை மக்களும் சரியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும், எல்லாம் சரியாக கிடைக்க வேண்டும் என்ற எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாத ஒரு சமூகமாக ஒரு கட்டமைப்பை மாற்றி வச்சிட்டாங்க. அப்போ இந்த சமூகமே என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனைகளா, இது வந்து காவிரி பிரச்சனை, அந்த தண்ணி வந்து அந்த டெல்டா மாவட்டம் சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. கன்னியாகுமரியில் இல்லை மலைகள் திருடு போகுதா, இல்லை இல்லை எனக்கு சென்னையில் இருக்கிறவனுக்கு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து உணவுகள் வந்தாலும் சரி பழங்கள் வந்தாலும் சரி எங்கிருந்தோ வருது, என்னோட தேவையை பூர்த்தி செய்கிறாங்க. அதனால கன்னியாகுமரியில் மழை போனான்னு என்ன, அங்குள்ள வளங்கள் திருடு போனால் என்ன, எதை பற்றி கவலைப்படாமல் ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. பக்கத்து தெருவில் ஒரு பிரச்சனை நடந்தாலுமே எட்டி பார்த்துட்டு அது ஏதோ பக்கத்து தெரு பிரச்சனைப்பா அப்படின்னு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்த Tamilnadu டை மாற்றி வைத்ததை முற்றிலுமாக ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், இந்த மண்ணை நாம் எல்லாம் சேர்ந்து தான் இந்த மண்ணில் வாழ்கிறோம், இது நமக்கான பிரச்சனை, இது கன்னியாகுமரி பிரச்சனை இல்லை, இது சென்னை பிரச்சனை இல்லை, இது வந்து தஞ்சாவூர் பிரச்சனை இல்லை, சேலம் பிரச்சனை இல்லை. சேலத்தில் ஒரு மலையை வந்து வெட்டி எடுக்கிறாங்க, அங்குள்ள கனிமங்கள் போகுது என்றால் ஒட்டுமொத்த Tamilnadu ம் சேர்ந்து நிற்கணும். இன்னைக்கு
பொதுவான பிரச்சனையா பார்க்காம தனித்தனியா பாக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, தனித்தனியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த மக்களை பிரித்து ஆள்றாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, சேலத்தில் உள்ளவனுக்கு பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்க. நாளைக்கு நீங்கள் இதே ஒரு கர்நாடகாவில் ஒரு தண்ணீர் காவிரி பிரச்சனைனா ஒட்டுமொத்த கர்நாடகாவும் சேர்ந்து நிற்குது.
அது தன் இனமாக நிற்கிறான். எனக்கு பெங்களூரில் தண்ணி வரல அப்படிங்கிறான். பெங்களூர்காரனுக்கு தண்ணி வரலன்னா மைசூரில் இருக்கிறவன் சண்டைக்கு வர்றான். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலிருந்தும் ஒரு ஒருமித்த குரலாக அங்கே குரல் எழுப்பக்கூடியது. சாதி கடந்து, மதம் கடந்து, அரசியல் கட்சி கடந்து ஒரு அமைப்பாக உருவாகி நிற்கிறாங்க. இப்போ இங்கே அந்த ஒரு மாற்றம் தேவைப்படுதுல்ல, ஒரு ஒற்றுமையாக நீங்கள் நிற்க வேண்டியது. இன்னைக்கு 800 மீனவன் செத்துட்டான் அப்படின்னா 800 மீனவன் உன் குடும்பம், உன் சொந்தம், உன் ரத்த உறவு. அப்போ அந்த ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய, இதெல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு மாநாடாகவும், இந்த கடலினால் ஏற்படக்கூடிய பேரழிவு இருக்குல்ல, இந்த கடலில் ஏற்படுத்தக்கூடிய நீங்கள் அந்த கடலை வந்து எப்படி வந்து அந்த கடலை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க, அந்த கடலை வைத்து அதில் கலக்கக்கூடிய ரசாயனங்களாக இருக்கட்டும், இல்லை அணுக்கழிவுகளை கொண்டு போய் கொட்டுவதாக இருக்கட்டும், இல்லை நெகிழிகளை கொண்டு போய் ஒரு குப்பை காடாக மாற்றியதுனால அந்த கடல் உங்களுக்கு திருப்பி எவ்வளோ பெரிய பேரழிவை கொடுக்குதுன்னு தெரியுதுல்ல. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நான் என்னவோ எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, இங்கு வரக்கூடிய கடல் நீரில் உள்ள உயிரினங்களை இப்போ மீனோ நண்டோ இறாலோ அதிலிருந்து வரக்கூடிய உணவு வகைகளை எடுத்து நான் உண்பதனால எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த கடலையுமே ஒரு குப்பை காடாக மாற்றி வச்சிருக்காங்க. எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த சிக்கல்களாக இருக்கட்டும், உடனடியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து அரசியல் சார்ந்து, சுற்றுச்சூழல் சார்ந்து இந்த பிரச்சனைகள் வரும்போது இதை வந்து ஒரு பெரிய அளவில் பொருட்படுத்தாமல் இது வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இவங்க மீனவர்கள் ஏதாவது இலங்கை கடற்படைகள் சுட்டு கொண்டுட்டாங்க, இல்லை அவர் வந்து கடல் தாண்டி போயிட்டாங்கன்னா இது வந்து அந்த மீனவர் பிரச்சனை, அவங்க சரியாக இருந்திருக்கணும், அவங்க வந்து இந்த இடத்துல வந்து அந்த நாட்டிக்கல் மைல்களுக்கு தாண்டி நீங்கள் போனதுனால தான் இலங்கை கடற்படை சுட்டு கொண்டுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து
இது மீனவர்களுக்கு எந்த இதுவுமே உதவி பண்ணலைன்னு சொல்ல வரீங்களா இந்த இடத்துல?
இல்லை,
ஏன்னா நிறையவே நிறையவே அவங்களும் பண்ணியிருக்காங்கல்ல சார் Tamilnadu அரசு.
இதை உறுதியாக நான் மறுக்கிறேன். இதை வந்து அவர்கள் செய்யலைங்க. நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய கொள்கையிலும் சரி, எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், அந்த இடத்தில் வந்து நாம் செய்யக்கூடிய சரியான விஷயங்களை, இந்த மக்களுக்கு தேவையான ஒன்றை நாம் தமிழர் கட்சி எடுத்து வந்து கொண்டு வருது. அப்போ அதில் முக்கியமாக என்னன்னா, அவர்களின் உயிர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அவன் வந்து எல்லா, நீங்கள் எந்த படத்துலையா இருந்தாலும் நீங்கள் ஒரு மீனவன் வந்து கடலுக்குள்ளே போகிறான்னா அவன் திருப்பி வருவதற்கான சாத்தியம்ங்கிறது ரொம்ப குறை, வந்தாதான். அப்போ ஒரு உயிரை பணைய வைத்து செய்யக்கூடிய ஒரு தொழிலாக மீனவர் தொழில் அவர்களால் ஏற்படக்கூடிய இன்னைக்கு வந்து 17 பில்லியன் அளவுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க மீன் துறையிலால். இந்த கடல் சார்ந்த உயிரினங்கள்னால கடலிலால் ஏற்படக்கூடிய பொருளாதாரம் இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய அளவில் வந்து உயர்ந்து நிற்கிது அப்படின்னா, அப்போ அதை நீங்கள் பாதுகாக்கணும்ல. அந்த மீனவர்களுக்கு சரியானதை கொடுக்க வேண்டும், மீனவர்களை பாதுகாக்க வேண்டும்.
அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து உறுதி செய்ய வேண்டும். அப்ப இதையெல்லாம் நீங்கள் இந்த அரசு தவறிடுச்சுன்னு நான் சொல்றோம். இதை சுட்டிக்காட்டக்கூடிய, இதை கேட்கக்கூடிய ஒரே கட்சியாக அண்ணன் Seeman அவர்களின் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. இதை நாங்கள் எங்க வேணாலும் ஆணித்தரமாக சொல்லுவோம். ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு மீனவர் பாதிக்கப்படுறான், ஒரு மீனவர் வந்து கடலுக்குள்ள கொண்டு போறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க குஜராத்தில் எடுத்துக்கங்க, குஜராத்தில் ஒரு மீனவன் பாகிஸ்தான் கடற்படையினால் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டால் அடுத்த நிமிடம் வந்து அது வந்து சர்வதேச செய்தியாக மாறுது, இந்தியா முழுக்க அது பிரதிபலிக்குது. இந்திய மீனவன் கைது செய்யப்படுறான், இந்திய மீனவன் கொல்லப்பட்டான்ங்கிற செய்தி வரும்போது, இங்கு ஒரு Tamilnadu டில் ஒரு மீனவன் கைது செய்யப்படும் போதோ கொல்லப்படும் போதோ தமிழக மீனவன் கைது செய்யப்படுறான், தமிழக மீனவன் வந்து கொல்லப்படுகிறான் என்ற செய்தி இது எவ்வளவு மன வலியை எங்களுக்கெல்லாம் தருது. அப்ப இதை நீங்கள் வந்து உணர்த்த வேண்டாமா? இதை வந்து மக்களிடம் கொண்டு போய் புகுத்த வேண்டாமா? மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டாமா? இதை செய்து கொண்டிருக்கிறது அண்ணன் Seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சி. ஒரு கட்சி ஏன் பேசல?
மற்ற கட்சி எதுவுமே இதை பத்தி பேசலையா சார்?
அதுதானே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். அவர்கள் எல்லாம் இவர்களின் வாக்கை மட்டுமே குறிவைத்திருக்கிறார்கள். தேர்தல் வரும்போது நான் உங்களுக்கு பெரிய வாக்குறுதி கொடுக்குறாங்க, இவர்களுக்காக நான் தனி அமைச்சகம் அமைப்பேன், மீனவர்களுக்கான வாரியம் அமைப்பேன், மீனவர்களுக்கான எல்லா விதத்திலும் அவர்கள் வந்து தன்னுடைய பொருட்களை ஃப்ரீசர் முதற்கொண்டு எல்லாம் நான் உதவி செய்வேன், அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களை மேம்படுத்தி கொடுப்பேன். எந்த இடத்துலையுமே அவர்கள் வாக்குறுதிகள் கொடுக்கவே இல்லையே. அப்போ அவர்களுக்குள்ள ஒரு பிரிவை உண்டாக்கி அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் சென்னை மீனவர் தனி, கடலூர் மீனவர் தனி, நாகப்பட்டினம் மீனவர் தனி, எல்லாம் தனித்தனி, இவர்களெல்லாம் தனியாக இருப்பாங்க.
பிரிச்சு பிரிச்சு பாக்குறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே ஒரு ஒன்றுமே இல்லைங்க. கடலுக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்க தனி இதாக வச்சிருக்காங்க, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறவர்கள் வேற மாதிரி தான் இன்னைக்கும் சமூகமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் மாற்றணும்ல. இதெல்லாம் மாற்றணும்னா அவர்களுக்கான ஒரு புரிதலை ஏற்படுத்தணும். இந்த மீனவர்கள் இந்த மண்ணில் எவ்வளவு முக்கியமானவர்கள், அவர்களின் பங்காற்றல் என்ன, அவர்கள் எப்படி போற்றி பாதுகாக்க வேணும், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் Seeman அவர்கள் எனக்கு நினைவு தெரிந்து ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், 2023 6ஆம் தேதி சென்னையில் வந்து சீஃபேரஸ்னு ஒரு கிளப் இருக்குது. அந்த கிளப்புக்கு நாங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ இல்லை ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவோ இல்லை. அப்படியாப்பட்டவர்களுக்குன்னா நீங்கள் வந்து கூப்பிடுவாங்க, ஏதோ ஒரு விருது கொடுக்கணும், அவர்களை வந்து தன்வயப்படுத்தணும். ஆனால் இதில் எந்த விதத்திலும் நாங்கள் வந்து இன்னும் அந்த இடத்துக்கு போகாத ஒரு தலைவரை அண்ணன் Seeman அவர்களை இவ்வளவு பெரிய ஒரு குழு சென்னை ஃபேரஸ் கிளப்னு, சி ஃபேரஸ் கிளப்னு அழைத்து மிகப்பெரிய அளவில் வந்து அண்ணன் அவர்களை பாராட்டி இவர்கள் சூழியல் சம்பந்தமாகவும் சூழியலுக்காகவும் இவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாங்க. அண்ணன் Seeman அவர்கள் தான் இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார், இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார், கடலின் அருமைகளை பற்றி பேசுகிறார், கடலை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும், அந்த உயிரினங்கள்லாம் என்ன செய்யும், நீங்கள் இப்போ போட்டு பிளாஸ்டிக் பாட்டில் நெகிழி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போய் குப்பையை கொட்டுறீங்க, அணு கழிவை கொண்டு போய் அங்கே உள்ளே கொட்டுறீங்க, அப்போ அங்கே வாழும் உயிரினங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது, அந்த உயிர்கள் எல்லாம் இன்று வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள், அந்த உயிரினங்கள் அழியுது, அதை தாண்டி அந்த உயிரினங்களை நாம் உண்ணும் போது நமக்கான கேடுகள் வருது அப்படிங்கிறதை மக்களிடம் எடுத்து சொல்லி இந்த புரிதலை ஏற்படுத்தி அதை பாதுகாக்க ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது என்று மிகப்பெரிய அளவில் பாராட்டு விழா எடுத்து விருது கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி இந்த மாநாட்டால எதுவும் தாக்கம் ஏற்படுத்துமா?
இதை ஏன் ஏற்படுத்தாது?
கிட்ட
இப்ப இந்த தாக்கமே நாங்கள் இன்னும் நாங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, இருந்தாலுமே அண்ணன் Seeman அவர்கள் தன்னுடைய அப்பா அவர்கள் பயன்படுத்திய ஒரு பேனாவை கொண்டு போய் நான் வந்து ஒரு சிலையா வைப்பேன், அதை வந்து கடலுக்குள்ளதான் வைப்பேன் அப்படின்னு திமுக அரசு சொல்லும் போது, நீ என்னை தாண்டி தான் அந்த பேனா உள்ள வைக்க வேண்டும், கடலுக்கு மிகப்பெரிய வந்து சூழியல் பிரச்சனைகள் வரும், அங்கு வரக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் வந்து மாற்று பாதையை நோக்கி போகும், அதனால் வந்து அந்த இனப்பெருக்கங்களுக்கு வந்து குறையும் அப்படின்னு சொல்லி பேனாவை வைத்தால் நான் உடைப்பேன்னு சொன்ன ஒரு தலைவனாக அண்ணன் Seeman அவர்களை பார்த்தாங்க. அதனால் இன்னைக்கு வந்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அப்ப இதை செய்தது நாம் தமிழர் கட்சி தானே. இதில் நடந்தது ஒரு மாற்றம் நிகழ்ந்ததா இல்லையா? நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு நியாயமா இருக்கு. ஆனால் அந்த மாற்றம் நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சோம்ல. அப்ப இந்த கடலம்மா மாநாடு நிச்சயமாக பெரிய தாக்கத்தை அந்த அந்த மண்ணில் வாழக்கூடிய, கடல் சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கும், கடலை ஏதோ ஒரு வேற்று இதாக பார்க்கக்கூடிய இந்த சமூகத்துக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா இல்லையா? அண்ணன் அவர்கள் பேசுவார்களா? இந்த நெகிழியை பற்றி பேசுவார்கள், நெகிழியின் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றி பேசுவாங்க, அதில் எப்படியெல்லாம் நம்ம தவிர்க்கலாம்னு பேசுவாங்க. கடலினால் ஏற்படக்கூடிய, கடலினால் கடல் நீங்கள் சீற்றத்தினாலோ இல்லை கடலை வந்து நீங்கள் தவறாக அந்த கடலை ஒரு குப்பை மேடாக பயன்படுத்துவாங்களோ என்னென்ன பிரச்சனைகள்லாம் இந்த மண்ணில் வரும்னு சொல்லி பேசுவாங்கல்ல. அப்போ இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்கல்ல. அப்போ ஒரு கட்சி தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடம் வாக்குகளை மட்டுமே வாங்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய இடத்துல, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, எனக்கு இந்த மக்கள் நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா வாழணும்.
அப்ப நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக உழைக்குது, மற்ற கட்சிகள்லாம் அரசு இது மட்டும் தான் பாக்குதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, உறுதியாக நான் அதை தான் சொல்கிறேன். உறுதியாக நான் இந்த விஷயத்தில் நான் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் அதை தான் வைப்பேன். ஏன் அப்படின்னா, எல்லாமே ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் ஒரு குறுகிய லாபத்தோடு, இதனால் நமக்கு ஆதாயம் ஏற்படுமா, இதனால் எனக்கு வாக்கு வருமா, இதனால் நான் வெற்றி பெற்று இந்த இடத்துல வந்து நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினராகவோ ஆவனா, இல்லை சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிற மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர, இந்த மக்கள் எப்படி வாழ்ந்தால் என்ன, எப்படி செத்தால் என்ன, அவங்களுக்கான வாழ்வாதாரம் என்னங்கிறதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. நீங்கள் அப்படி யோசித்திருந்தார்கள் என்றால், அண்ணன் சொல்றார், நான் தனியாக ஒரு மீனவர் படையே ஆரம்பிப்பேங்கிறார். அது எள்ளி நகையாடினீங்க, மீனவர் படை அமைக்கிற இதெல்லாம் சாத்தியமான்னு சொல்லி பேசுனீங்க. இன்னைக்கு கேரளால சாத்தியப்படுத்திட்டாங்க. அங்கு ஒரு மீனவர்களுக்கான ஒரு தனி இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு, பாசறை தொடங்கப்பட்டிருக்கு, அந்த மீனவர்களின் வாழ்வாதாரம் அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அங்கு உள்ள தலைவனால. அதை ஏன் உங்களால செய்ய முடியல? அண்ணன் Seeman அவர்கள் சொன்னாங்களே, நான் வந்தோடனே நான் மீனவர் படை அழைப்பேன், நீ கடலுக்குள்ள போ, என்னை தாண்டி தான் உன்னை தொடணும், அங்கே ஏதாவது ஒரு நடந்ததுன்னா உன் கையில் இருக்கிற ஆயுதங்களை எடுத்து பயன்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த தைரியத்தை கொடுக்குறாங்கல்ல, அதை ஏன் இந்த அரசு செய்ய மறக்கிறது? இன்னைக்கு கேரளாவில் இத்தாலி நாட்டிலிருந்து நினைக்கிறேன், இத்தாலி நாட்டிலிருந்து கப்பலில் வந்தவர்கள் அங்கு உள்ள ஒரு மீனவர் அந்த படகில் இடித்து இறக்கிறதுக்கு காரணமாக துப்பாக்கியால் சுட்டு விட்டார்கள். அப்போ உடனடியாக ஒட்டுமொத்த இந்திய அரசே சேர்ந்து அவங்களுக்காக நின்றுச்சு, அவங்களுக்கான இழப்பீடை வாங்கி கொடுத்தது, அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது. இன்னைக்கு 850 மீனவர் செத்துருக்கானே, அவன் உயிருக்கு என்ன மதிப்பு இருக்கு இந்த நாட்டில்? அப்போ இதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு தலைவனாக, மாபெரும் தலைவராக அண்ணன் Seeman அவர்கள் வந்து நிற்கிறாங்கல்ல. அப்போ இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்ல, அதை ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்க? இன்னைக்கு வந்து மீன்கள் வருது, நான் வந்து போய் கடலில் வாங்கி சாப்பிட்றேங்கிறீங்க. மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, அந்த மீன் வந்து இயற்கையிலே நம்ம உணவு உண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கா? உண்ணக்கூடிய அந்த மீன் வந்து நம்ம உண்ணக்கூடிய தரத்தில் தான் இருக்கான்னு சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நீங்கள் வந்து இந்த இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மருந்தை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, பாலினின்னு நினைக்கிறேன். அந்த அந்த மருந்தை நீங்கள் வந்து அந்த அந்த மீனுக்கு கொடுக்குறீங்க, கடல் சார்ந்த இதுக்கு கொடுக்குறீங்க. அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு பிணம் வந்து கெட்டு போகாமல் இருக்க யூஸ் பண்ணுறத நீங்கள் வந்து மீனுக்கு கொடுக்குறீங்க. அதனால் பெரிய பின்விளைவுகள் ஏற்படுது, புற்றுநோய் வருது, இதெல்லாம். ஸோ இதெல்லாம் யார் மக்களிடம் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறா? இதை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செய்யுது.
அரசு இதை செய்ய தவிர்த்துருச்சுன்னு சொல்றீங்களா?
அரசு மெத்தனமா இருக்கு. அரசுக்கு அதை பற்றியான அதுக்கு பற்றியான புரிதல் இல்லை, நோக்கம் இல்லை, மக்களை விழிப்புணர்வு ஏற்படு. நீங்க சாராயம் குடிச்சிட்டு சாரானே, நேற்று ஒரு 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 படிக்கும் பள்ளிக்கு போயிட்டு வந்த சிறுமியை, 12வது படிக்கும் சிறுமியை ரோட்ல வச்சு ஒருத்தன் கத்தியால வந்து கொல்றான் குத்தி அப்படின்னா நாடு எங்க போயிட்டு இருக்கு? பரிதவிச்சு நிக்கிறாங்கல்ல, நடு ரோட்ல நிக்கிறாங்கல்ல. அப்ப இதெல்லாம் கேட்க வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒருத்தனுக்கு இல்லையா? அரசு அப்படியே தட்டி கழிச்சிட்டு போயிருமா? எனக்கு வந்து வாக்கு மட்டும்தான் முக்கியம், நான் வென்றதான் முக்கியம், என்னோட அடுத்த தலைமுறை வரணும், என்னோட மகை வரணும், என்னோட பேரை வரணும், அவன் ஆட்சிக்கு வரணுங்க தான் நினைக்கிறாங்க. இதை பற்றி ஏன் பேச மாட்டாங்க? ஆணவ படுகொலை பற்றி பேச மாட்டாங்க, கஸ்டோடியல் டெத்தை பற்றி பேச மாட்டாங்க. இப்படி தானே போயிட்டு இருக்கு. அப்போ இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களை விட்டு விட்டு அவர்கள் போய் கடலை பற்றி ஏன் யோசிக்க போறாங்க? இன்னைக்கு சாகர் மாலாங்கிற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்தமாக எல்லா கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர், அது வந்து ஒரு தங்க மாலை போல, தங்க நெக்லஸ் போல அந்த இந்தியா வரைபடத்தை இங்கே குஜராத்தில் ஆரம்பித்து இங்கே வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் ஒரு மாலை போல அந்த திட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. எல்லா இடத்துலையும் போர்ட்டு இது கொண்டு வர்றாங்க. அப்போ எல்லாத்தையும் ஒரு செயினாக கனெக்ட் பண்ணுறாங்க. கனெக்ட் பண்ணும்போது அங்கே வாழக்கூடிய அந்த கடலை நம்பி வாழக்கூடிய சிறு குறு இந்த கடல் மீனவர்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய துறைமுகத்தை கட்டி அங்கே நீங்கள் அதானி போன்றவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள், அவன் வந்து பெரிய பெரிய போட்டு வச்சிருப்பான், பெரிய பெரிய ராட்சச இயந்திரங்கள் வச்சிருப்பான், அவன் கடலுக்குள்ளே போயிட்டு ஒட்டுமொத்தமாக அள்ளி கொண்டு வந்துடுவான். அப்போ சிறு வியாபாரிகள்லாம் சிறு மீனவர்கள்லாம் எங்கே போவாங்க? இதெல்லாம் பெரும் பேரழிவு ஏற்படுது இல்லை. அப்போ அங்கே நீங்கள் வந்து துறைமுகம் கட்டுறதுனால அதை நம்பி வாழும் உயிரினங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது இல்லையா? இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ல. அப்போ இதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்கிறது. இதை யாராவது ஒருத்தர் கம்யூனிஸ்ட் பேசியிருக்காங்களா? இல்லையே.
இதை சுற்றுச்சூழல் சார்ந்தவர்கள் பேசுகிறாங்க இல்லையே? அவர்கள் இவர்கள் கொடுக்கக்கூடிய சன்மானத்தை பெற்றுக்கொண்டு, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பதவிகளை பெற்றுக்கொண்டு வாய்மூடி மௌனம் காக்குறாங்கல்ல. ஒரு சில அமைப்புகள் மட்டும்தான் இதை பற்றி NGOக்கள் தான் பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதை ஒற்றுமுழுதாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதற்கான தீர்வாக இந்த மாநாடு நிச்சயமாக இருக்கும்.
கண்டிப்பா இந்த மாநாட்டால தீர்வு கிடைக்குமா?
உறுதியாக உறுதியாக தீர்வு கிடைக்கும். நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை அண்ணன் Seeman அவர்கள் சும்மா போற போக்கில் சொல்லிட்டு போல, ஒரு காணொலி மூலம் அது எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு அரசியல் கட்சி இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாநாடை நடத்தியிருக்காது நான் அறுதிட்டு சொல்வேன், உறுதிட்டு சொல்வேன். ஒரு தலைவன் என்பவன் சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போறவன் இல்லாமல் இதுதான் இப்போதைக்கு நிலை, இதை பாருங்க, இந்த மண்ணில் மாற்றி இந்த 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 மண்ணில் நடந்த அழிவுகளை பற்றி பாருங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல பிரசன்டேஷன் மூலியமா அண்ணன் அவர்கள் சொல்ல போறாங்க. இதற்கான தீர்வு என்ன? இப்படியே விட்டுட்டு போறது கட்சியை நாங்கள் குறை மட்டும் சொல்ல வந்தவர்கள் அல்ல, குற்றம் மட்டும் சொல்ல வந்தவர்கள் அல்ல, இதற்கான தீர்வையும் சொல்ல போற ஒரு தலைவனாக அண்ணன் Seeman அவர்கள் நாளை உரையாற்ற இருக்கிறாங்க. அந்த பிரசன்டேஷனில் சொல்லுவோம், நாங்கள் வந்தால் எப்படி, நாங்கள் சொன்ன மாதிரி மீனவர்களுக்கான படை அமைக்கிறதுலேருந்து சரி, அவர்களுக்கான பொருளாதார மேம்படுத்துறதுலேருந்து சரி, அவர்களுக்கான இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் உள்ள உபகரணங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்படியும், அவர்களுக்கான டெக்னாலஜியை கல்வி கொடுக்கறதுலையும், அவர்கள் வந்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மீனவ சமூகங்கள், மீனவர்கள் இல்லை கடல்வாழ் உயிரினத்தை நம்பி இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அதை முற்றிலுமாக படித்து தெரிந்து கொண்டு இவர்கள் இன்னும் உலகத்தோடு போட்டி போடக்கூடிய இடத்திலும், உலகத்தோடு பொருளாதார இடத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து பொருளீட்டும் இடத்திலும், இவர்கள் ஏற்றுமதி இடத்திலும் Tamilnadu முதன்மையாகவும் நம்பர் 1ஆகவும் மாறதுக்கான எல்லா திட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி வைத்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கான தீர்வையும் எடுத்து நாங்கள் நாளை பேச இருக்கிறோம். அந்த மாநாடு தெரியும், ஒரு மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் ஏற்படுத்த போகுது என்பதில் எனக்கு துளி அளவு கூட வந்து ஒரு அச்சமோ இதுவோ இல்லை, உறுதியாக அது ஏற்படுத்தும்.
மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.